Hello friends, welcome to ArungG Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான கோவை style குட்டி போண்டா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த குட்டி போண்டாவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னாலே வந்து கோயம்புத்தூரில் எல்லா ஸ்ட்ரீட் ஃபுட் கடையிலையும், அதுவும் இந்த வடை கடையிலலாம் முக்கியமாக இந்த குட்டி போண்டா தாங்க வச்சுருப்பாங்க. எல்லாத்துக்குமே பிடிச்சமான ஒரு டிஷ்ஷில் இதுவும் ஒன்று. இப்போது இது பண்ணுறதுக்கு 1 கப் மைதா மாவு, அரை கப் கடலை மாவு. எவ்வளோ இது எடுத்தாலும் நீங்கள் 1 கப் மைதா மாவு எடுத்துக்கோங்க, அரை கப் கடலை மாவு, பாதி கம்மியாக கடலை மாவு எடுத்துக்கலாம். இதில் வேணால் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, காரத்துக்கு வந்து 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்குங்க. இது சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா ஒரு 2 கரண்டி இட்லி மாவு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிங்க, அதில் அரை வெங்காயம் மட்டும் போடுங்க. அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள்லாம் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம வெறும் மாவாக நல்லா கலந்து விட்டுறலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் இந்த மிளகா பொடி இதெல்லாம் வந்து நல்லா பிடிச்சி நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து ஒரு டம்ளர் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து இதோட பக்குவம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த இட்லி மாவு பக்குவம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பக்குவத்துக்கு வர வரைக்கும் நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விடணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். ஏன்னா தண்ணி அதிகமாகவும் போகக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான ஒரு பக்குவத்தில் வரணும். இப்போ நான் எந்த பக்குவம்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கலந்து விட்டுட்டே வரலாம். பாருங்கள், தண்ணி இப்போ கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. இது நல்லா கொஞ்சம் தண்ணியாக நம்ம இட்லி மாவு கரைச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் அந்த போண்டா சாப்பிடும்போது. இல்லைனா வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும், அந்த சாஃப்ட்னஸ் இருக்காது. இப்போ வந்து நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி கரைச்சாச்சு, இட்லி மாவு பக்குவத்துக்கு நல்லா கரைச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம நல்லா வந்து எண்ணெய் சூடாக வச்சுக்கணும். எண்ணெய் சூடாக வச்சதும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த போண்டாவுக்கு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு போடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கையில் போட வரல அப்படின்னா நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம், ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கலாம். குட்டி குழிக்கரண்டி எடுத்து அதில் மோந்து மோந்து நீங்கள் இந்த மாதிரி ஊற்றுனீங்க அப்படின்னாலும் இதே ஷேப்க்கு வந்துடும். பாருங்கள், குட்டி போண்டா எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. இப்போது இதை கீழே 2 நிமிஷம் மேலே 2 நிமிஷம்னு சொல்லி திருப்பி போட்டிங்க அப்படின்னா அது நல்லா சூப்பராக வெந்து கிடச்சிரும். இது சீக்கிரமாக வெந்துடும். ஏன்னா இதுக்குள்ளே நம்ம எந்த ஸ்டஃபிங்கும் வைக்க கிடையாது, வெறும் போண்டா மட்டும் அப்படிங்கிறனால இது சீக்கிரமாக வெந்துடும். அதுவும் இல்லாமல் சைஸ் ரொம்ப குட்டியாக இருக்கு இல்லையா, அதனால் வேகிறதுக்கு இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். சாப்பிடும்போது நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்லேயும் ரொம்ப சாஃப்டாகவும் கிடைக்கும். இப்போது இது நல்லா வெந்துருச்சு. இந்த கலர் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா வெந்ததுமே இதை நம்ம வடித்து எண்ணெயே இல்லாமல் சுத்தமாக நல்லா எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இதை நல்லா வடித்து நான் எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி நீங்கள் வந்து குழிக்கரண்டியில் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நல்லா ஈஸியாக இருக்கும். அந்த ஃப்ரெஷருக்கு வந்து நிறைய பேர் மொதல் டைம் போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு போட தெரியாது. அப்போ நம்ம குழிக்கரண்டியில் ட்ரை பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும். அதனால தான் நான் வந்து உங்களை குழிக்கரண்டியில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னது. இல்லை கையிலேயே ஈஸியாக வருங்கிறவங்க கையிலேயே இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. அதிகமாக போட்டிங்க அப்படின்னா ரொம்ப பெரிய போண்டாவாக மாறிடும், குட்டி போண்டாங்கிற அந்த ஃபீலே இருக்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி போண்டா ஷேப்க்கு போட்டிங்க அப்படின்னா நல்லா உப்பி சூப்பராக வரும். பாருங்கள், போட்டதுமே ஒரு செகண்ட்லேயே வந்து மேலே மிதந்து வந்துடும், கீழே போகாது. குட்டி போண்டா பாருங்கள் நல்லா மிதந்து வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு 2 நிமிஷத்தில் இது வெந்துடும். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம எல்லா போண்டாவும் எடுத்து வச்சிடலாம். இதுக்கு நம்ம சைட் டிஷ்ஷாக வந்து நல்லா தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி இந்த மாதிரி எது வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி குட்டி போண்டா செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ தான் நீங்கள் வந்து எல்லா ஃபுட்டையும் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். Thank you friends.